அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்க்ரைப் தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் டேய் நான் கோவப்பட்டு எந்திரிச்சா என்னை உட்கார வைக்கிற அளவுக்கு இருக்கணும் உங்கள் பாட்டு புரியுதா இன்னைக்கே பாட்டை ரெடி பண்ணிடுறோம் கோச்சா கோச்சா சென்னையில் சம்பவம் பண்ணாமல் நம்மளால் வாழ முடியுமா டேய் இது சென்னடா தெருவுக்கு ஒரு ரவுடி இருக்கான் புரியுதா யார் ரவுடி யார் நல்லவன்னு இங்கே கண்டுபிடிக்கிறது கஷ்டம் அது மட்டும் இல்லை தெருவு ஏரியா சந்து பொந்துன்னு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ரவுடி அந்த ரவுடி இந்த ரவுடி வந்த ரவுடி போன ரவுடின்னு இங்கே ஆயிரத்தெட்டு ரவுடிங்க இருக்காங்க நான் சென்னைக்கு புதுசு புரியுதா அதனால் யார் என்னங்கிறத தெரிஞ்சு தான் மோதணும் ஆலம் தெரியாமல் காலை விட்டுட்டு அப்புறம் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்க கூடாது புரியுதா ஏற்கனவே படுத்த வரைக்கும் போதும் கோச்சா அப்போ எப்படி நாம் சாப்பிட்றது அறிவு கட்டவனே எப்படி சாப்பிட்றதுன்னு கேளுடா சாப்பிட்றதுலேயே இருக்கேடா நாம் தான் ஓசிலேயே சாப்பிட்டு பழகிட்டுமே கோச்சா நாம் யாருங்கிறத சைலண்ட்டாக சொல்லி புரிய வச்சு சாப்பிடுவோம் போதுமா கொச்சா ஒரு சின்ன டவுட்டு உன் சைஸுக்கு சின்ன டவுட்டு தான் கேட்க முடியும் கேளு ஒருவேளை உங்களுக்கு கோபம் வரையில நாங்கள் பாட்டு பாடமாக போயிட்டோம் அந்த கோபத்தை அப்படியே உங்கள் நாலு பேர் மேலேயும் காட்டி சின்ன பின்னமாக்கிடுவேன் புரியுதா ஏன் கோச்சா இதே கோபத்தை பெரிய பெரிய ரவுடிங்க மேலே காட்டலாமே எதுக்கு பாட்டு பாட சொல்கிறீங்க ஆஹா நாம் உயிருக்கு பயந்து ஒரு முடிவு எடுத்தால் இவனுங்க அதை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறானுங்களையா ம் இதை எப்படி வெளிப்படையாக சொல்கிறது ம் நம்மளை அசிங்கமாக நினப்பாய்ங்களே முடிஞ்ச வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவோம் இன்னும் கொஞ்சம் நல்ல நாம் இங்கே ஃபார்ம் ஆகிட்டா எல்லாமே சரியாக போய்டும் கோச்சா டேய் ஃபார்ம் ஆகணும் மேடா அசாண்டா கஷ்டமே உங்கள் கோபத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் ஃபார்ம் ஆகிடுவீங்க கோச்சா ஆஹா வளைச்சி வளைச்சி நம்மளையே பழி கொடுக்கறதுக்கு துடிக்கிறானுங்களா இவனுங்களை வச்சுக்கிட்டு இந்த சென்னையில் எப்படி சமாளிக்க போறேனே தெரியலையே ஐயாடா ஒரு வழியா என்ன பத்தியும் நான் கோபப்பட்டதால என்ன நடந்துச்சுங்கிறதையும் இப்போ எல்லாரும் தெரிஞ்சிருப்பாங்க இனிமே நம்ம ரூட்டு கோபம் வரும் ஆனா, வராது இந்த ட்ராக்கை முழுசாக கேளுங்க அப்புறம் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்